தற்போதைய அண்மைச் செய்தி, தமிழகத்தில் இன்று 15 மாவட்டங்களுக்கு கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள அண்மை தகவலை பார்த்து வருகிறோம். தமிழகத்தில் 15 மாவட்டங்களுக்கு மஞ்சள் நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று 15 மாவட்டங்களுக்கு கனமழைக்கான மஞ்சள் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் 15 மாவட்டங்களுக்கு மஞ்சள் நிற எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டுள்ள அண்மை தகவலை நாம் பார்த்து வருகிறோம். ஏற்கனவே தமிழகத்தில் 2 நாட்கள் கனமழை நீடிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்த நிலையில் தற்போது தமிழகத்தில் இன்று 15 மாவட்டங்களுக்கு கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது பற்றி கூடுதல் தரவுகளோடு இணைகிறார் எம் செய்தியாளர் லிபிகா. வணக்கம் லிபிகா, தமிழகத்தில் எந்தெந்த மாவட்டங்களுக்கு மஞ்சள் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது விரிவாக பதிவு செய்யலாம்.
வணக்கம் சூர்யா. தென்னிந்திய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியானது நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் வருகின்ற 12ஆம் தேதி வரை லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் ஏற்கனவே தகவல் தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் இன்று கிட்டத்தட்ட தமிழகத்தை பொறுத்தவரை 15 மாவட்டங்களுக்கு கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது கனமழை என்பது 164.5 மில்லி லிட்டர் முதல் 115.5 மில்லி லிட்டர் வரை பெய்யக்கூடிய அளவுதான் இந்த கனமழை என்று கூறுவோம். இந்த நிலையில் தமிழகத்தை பொறுத்தவரை இன்றைய தினம் தேனி, திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு, கரூர், திருச்சிராப்பள்ளி, அரியலூர், கடலூர், பெரம்பலூர், விழுப்புரம், தருமபுரி, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி மற்றும் ஆகிய 15 மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி ஆகிய இடங்கள்ல கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. தற்போது தென்மேற்கு பருவமழை என்பது தமிழகம் மற்றும் புதுவையை பொறுத்தவரை தீவிரமடைந்து வருகிறது. இந்த நிலையில் இன்றைய தினம் 15 மாவட்டங்களுக்கு கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கையானது சென்னை வானிலை ஆய்வு மையம் விடுத்துள்ளது. ஏற்கனவே 2 நாட்களுக்கு மஞ்சள் நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று மற்றும் தற்போது இந்த மஞ்சள் நிற எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்தவரை அப்போது அறிவிப்பானது வரும். இருப்பினுமே இந்திய வானிலை ஆய்வு மையம் என்பது தமிழகத்தை பொறுத்தவரை இன்றைய தினம் கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கை தான் விடுத்திருக்கிறது. அதே போன்று சென்னை வானிலை ஆய்வு மையமும் இன்றைய தினம் விடுத்திருக்கின்றது. இந்த நிலையில் தென்மேற்கு பருவமழை என்பது தமிழ்நாடு மற்றும் புதுவையில தீவிரமடைந்து வரக்கூடிய நிலையில் மார்ச் அதாவது ஜூன் 1 முதல் 7 இன்றைய தேதி வரை பெய்த மழையளவு அப்படின்னா 49.9 மில்லிமீட்டர். இந்த காலகட்டத்துல இயல்பு மழையளவு என்பது 14.8 மில்லிமீட்டர் ஆகும். இது இயல்பிலிருந்து 237% அதிகமாகவே இருக்குது இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை என்பது. தற்போது தென்மேற்கு பருவமழை என்பது ஒருபுறம் தீவிரமடைந்து வரக்கூடிய நிலையில் தமிழகத்தை பொறுத்தவரை இன்றைய தினம் 15 மாவட்டங்களுக்கு மஞ்சள் நிற எச்சரிக்கையும் அதே போன்று புதுச்சேரிக்கும் கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கையை சென்னை வானிலை ஆய்வு மையம் தற்போது விடுத்துள்ளது. சூர்யா,
வானிலை ஆய்வு மையத்தினுடைய மஞ்சள் நிற எச்சரிக்கை குறித்து கூடுதல் தரவுகளுக்கு நன்றி லிபிகா.